நான்கு சுழற்றுக்குள் பேசி முடிக்க வேண்டிய விஷயத்தை நடுவீதிக்கு கொண்டு வந்தது யார் சபை நாகரிகமும் எதையும் கடைபிடிக்காமல் எடுத்தேன் தவிர்த்தேன் என பொது வெளியில் அநாகரிகமாக நடந்து கொண்டது யார் தனக்கு உதவியாகவும் கட்சியில் அன்பு மணிக்கு உதவியாகவும் இருக்க முகந்தனை நியமனம் செய்தேன் உடனே மேடையிலேயே மறுப்பு தெரிவித்தது சரியான செயலா மைக்கை தூக்கி என் தலையில் போடாத குறையாக டேபிளில் வீசியது சரியான செயலா தலைமை கண்ணியம் கட்டுப்பாடு பலோடு நடத்தினேன் நடத்தி வந்தேன் அதற்கு ஒரு கவனத்தை அன்புமணி விட்டார் எனக்கு காலையிலே பலன் தொடங்கி இருந்தேன் அப்போ அன்புமணி போன் செய்து தமிழ்குமார்கள் அந்த கூட்டத்திற்கு வரக்கூடாது உலகமே பார்த்து அதிர்ந்தது ஒட்டுமொத்த பொதுக்குழு பொதுக்குழு கூட்டமும் ஊடக நண்பர்களாகிய நீங்களும் சேர்ந்து அதிர்ச்சிக்குள்ளாகிறீர்கள் மேடை நாகரிகமும் அவரது சபை நாகரிகமும் எதையும் கடைபிடிக்காமல் எடுத்தேன் தவிர்த்தேன் என பொதுவெளியில் வெளியில் நடந்து கொண்டது நான் ஒரு அறிவிப்பை வெளியிட்டேன் முகந்தனை இளைஞரணி செயலாளர் என்று வீட்டில் எனக்கு உதவியாகவும் கட்சியில் அன்பு மணிக்கு உதவியாகவும் இருக்க முகுந்தனை நியமனம் செய்தேன் புரட்சில் வீசிய வந்து சுவற்றில் வீச வந்து திரும்புவது போல உடனே மேடையிலேயே மறுப்பு தெரிவித்தது சரியான செயலாம் மேடையில் மேடை நாகரிகம் கருதாமல் அனைவரின் முன்பும் காலை ஆட்டி கொண்டிருந்தது சரியான செயலாம் மை கை தூக்கி என் தலையில் போடாத குறையாக தேர்வு வீசியது சரியான செயலா அலுவலகம் திறந்திருக்கிறேன் நீங்கள் அங்க வந்து இனி என்னை பார்க்கலாம் என்பது சரியான செயலா தொடர்புக்கு தொலைபேசி எண்ணையும் கொடுத்தது சரியான செயலா நான்கு சுகத்துக்குள் பேசி முடிக்க வேண்டிய விஷயத்தை நடு ரீதிக்கு கொண்டு வந்தது யார் அழகான கண்ணாடி அழகான ஆளுயர கண்ணாடி என்ற கட்சியை ஒரே நொடியில் உடைத்து நொறிக்கியது யார் கட்சியை ஒரு நொடியில் உள்ள ஆண்டோர்களும் சான்றோர்களும் அறிவாளிகளும் அரசியல் ஆளுமைகளும் எ்கட்சிகளும் ஊடக நண்பர்களும் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர் அன்புமணி இன்னும் பக்குவப்படவில்லையே என்று பெரிதும் வர்த்தினார்கள் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த இயக்கத்தை சங்கம் கட்சி அண்ணா சொன்னது போல கடமை கண்ணியம் கட்டுப்பாடு பலோடு நடத்தினேன் நடத்தி வந்தேன் அதற்கு ஒரு கவனத்தை பண்ணி ஏற்படுத்திவிட்டார் கடந்த காலங்களில் நான் அடைந்த அவமானங்களும் அவரங்களும் ஏச்சு பேசி ஏவனும் எள்ளி நடையாளர்களும் ஈட்டி போன்ற இழி சொற்களையும் இந்த ஊமை சனகளுக்காக எளிதில் கடந்து வந்துவிட்டேன் ஆனால் இன்று எதிர்பாராத நிலையில் வளர்த்தகலாவே மார்பில் உயிர் கொண்டு நான் நிலை குறைந்து போய்விட்டேன் அவருக்கு இருந்த சினிமா உலக நற்கோடும் பொருளாதாரமும் இயக்கத்திற்கு பயன்பட்டு இயக்கம் வளரும் என்ற முடிவுக்கு தடையாக நின்று அதை நிராகரித்தார் அவரை நியமனம் செய்து நியமன கடிதத்தை கொடுக்கிறேன் கொடுத்து அந்த வாசற்படியை தாண்டவில்லை அவர் ஃபோன் பண்ணி அண்ணன் உங்ககிட்ட ஆசீர்வரணும் அவள் நீ உடனே ராஜினாமா செய் அதை கேசி போடும் உடனை பார்க்கணும்னா பார்க்க முடியாது அப்போ நான் சொன்னேன் நீ இருப்பா நீ உடனே கேட்க போய் தெரு ரேவியனப்பில் ஏறி பார்ப்போம் பேசி பார்ப்போம்னா ரெண்டு மாதம் ஒரு பெற்ற அதன் பிறகு பொருளை தாங்கவில்லை சங்கமித்திராவில் நடந்தது ரெண்டு மாதம் நீ ராஜினாமா பண்ணாதேன்னு ரமண்குமார்கிட்ட சொன்ன இங்கே ஒரு பொதுக்குழு நடந்தது சங்கமித்ராவில் அந்த பொதுக்குழுவுக்கு அவரும் அவருடைய மாணவிய குழந்தைகளும் வந்து தங்கி தங்கிவிட்டார்கள் எனக்கு மணிக்கு காலையிலே ஏனால பலன் அப்போ அன்பு மணி போன் செய்யும் தமிழ்குமரன் அந்த கூட்டத்திற்கு வரக்கூடாது தமிழ்குமரன் அந்த கூடத்திற்கு வரக்கூடாது இப்படி என்னிடம் சொல்றேன் எதிர்வரிசையில் மேடையெல்லாம் நம்ம கூட போதை எதிர்வரிசையில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்துட்டு போயிருக்கலாம் இருந்தாலும் நான் அதை அவரிடம் சொல்ல அந்த குடும்பம் குடும்பத்தோடு வந்த அவர் எவ்வளவு கலைஞர் இருந்தார் கண்ணீரை பிடித்திருப்பார் அவமானப்பட்டிருப்பார் இருப்பார் என்பது உங்களுடைய விட்டுவிடுகிறேன் ஆக அந்த ரெண்டு மாதம் வயசு தான் சரி இப்போ நீங்கள் ராஜாவை நான் கூப்பிட்டு வந்தேன்ப்பா அப்படின்னு சொன்னேன் அது வரைக்கும் பார்க்கவே இல்லை ரெண்டு மாசம் அதே தான் முகுந்தனுக்கும் நடந்தது மு முகுந்தனுக்கும் மேடையவே நடந்தது நீ பார்த்தீர்கள்